ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையின் மனம் என்பது ஒரு மந்திரசாவி. வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து இழந்து முடியாது என்று முடங்கி விடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை. அந்த இடத்தில் எதிர்பார்ப்போ ஏமாற்றம் தரும். அதற்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? அதேபோல்தான் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலி மிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. மனிதருடைய வாழ்க்கையில் எதெல்லாம் சேர்ந்திருக்கும்? இன்பம், துன்பம், ஏற்றம், தாழ்வு, வெற்றி, தோல்வி, அப்படித்தானே? ஆகவே எந்த மனிதருக்கும் போகும் பாதையில் பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை, அந்த தூரத்தை நிச்சயமாக அவனால் கடக்க முடியாது. எல்லா வலிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்க முடியும். நாமும் இதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம், இனியும் இதைத்தான் கற்கப் போகிறோம். இது உண்மையான உண்மை. அந்த நேரத்தில் மனம் தளரவே கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, உன்னை பக்குவப்படுத்தவே அந்த மேடு பள்ளம் வருகிறது. சில விஷயங்களை புரிய வைக்கவே அந்த நிகழ்வுகள் நடக்கும். உன்னை நீயே வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் தனியாக இருக்கோம், கையில் வேலை இல்லை, நல்ல உறவு இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை, எந்த பக்கம் திரும்பினாலும் அடி உதை என்று எனக்கென்று ஆறுதல் சொல்லவே யாருமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உன்னை சுற்றி இருக்குன்னு நினைக்கிறாய். இது எல்லாம் தான் வாழ்க்கை. ஆம் செல்லமே, இதெல்லாம் சூழ்ந்தால்தான் வாழ்க்கை. நாம் படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தரும் படுவார்கள். அவர்களும் படாமல் இருக்க மாட்டார்கள் அந்த கஷ்டத்தை. ஆகவே நாம் எப்போதுடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்து தான் அடுத்தவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். ஆகவே மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வர வேண்டும் என்றுதான் உன்னிடம் உன் சாயப்பா பலமுறை எச்சரிக்கை செய்து உன்னை ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறேன்.
நீ அழவோ புலம்பவோ தலையில் கை வைத்து உட்காரவோ கூடவே கூடாது. எழு, தைரியமாக எழு, துணிந்து செயல்படு, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிரச்சனைக்குரிய தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். கலங்காதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நான் கூறுவதையெல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இதை அனைத்தும் உனக்கு உரக்க கூறுகிறேன். சரியா? இனி செல்லமே, இந்த மாதம் முடிவதற்குள், அதாவது வரும் மாத பிறப்பில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மன ரீதியான உன் கஷ்டங்களோ மனதை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளும் எல்லாம் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் என்னை மட்டும் முழுதாக நம்பு, எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ ஏமாற்ற அந்த ஒரு ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளி வருகிறாயோ அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டப் போகிறது. நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உனக்கு பிடித்ததை மட்டும்தான் செய்ய வேண்டும். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாடோடு செய். அதில் உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது, ஆம் செல்லமே, உன் வீட்டில் நல்லது நடக்கும். அந்த தருணத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் சாயி சாயி என்று கூறி ஆனந்தப்படுவாய். என்னை பார்ப்பதற்கு எனது சன்னிதானத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. இனி உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்ய போகும் மாய வேலைகள் தான் அது. உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் முடிவுக்கு வரணும்னு நான் உறுதியாகச் சொல்கிறேன். ஆகவே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். ஆகவே வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷமடைகிறாய், வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். ஆகவே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் என் செல்லமே. இழக்கக்கூடாத இதனை இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் அந்த நேரத்தில் நீ பொறுமையோடு இருந்தேயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் நாளையே வந்துவிட்டது. நீயே நிச்சயமாக ஆச்சரியப்படுவாய். என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகி விட்டாய்.
இப்படி இக்கட்டான சூழ்நிலையின் போது நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாக மாறாம நடக்கிறியான்னு தான் சோதித்தேன் உன் சாயப்பா. நீ கஷ்டமான சோதனை காலகட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வர்றியா? அந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் உன்னை சோதனை செய்தேன். ஆகவே இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்தபோது இருந்த காலமானது இறந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்பு முனை காலமாக மாறிவிட்டது. ஆம் செல்லமே, இன்னும் சில நாட்களில் உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதற்கு என்ன தெரியுமா? நம்பிக்கை வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அப்படி நீ காத்திருந்தாயானால் மகிழ்வும் மனம் குளிரவும் செய்வாய். அதேபோல்தான் உனக்கு வெளிச்சமாக உன் சாயப்பா இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிம்மதிப்படுத்துவேன். கஷ்ட நிவர்த்தி வரப்போவதற்கான அடையாளமாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நல்லது நடக்கிறதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போது புரிந்ததா? உனக்கான நல்லது நடக்குவதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பமாட்டி படைக்கிறது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாமல் இரு. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை இன்னும் நாளை காலை பொழுதுக்குள் உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாக செய்து முடிப்பேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி உனக்கானத நல்லது ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துக்கூற உன் சாயப்பா உன் அருகே வந்துவிட்டேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.